ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. ஒரு முறை மகா பெரியவா திருவிடை மருதூரில் முகாமிட்டிருந்தார். இந்த மாதிரி ஊருக்கெல்லாம் மகா பெரியவா எப்போவாவது ஒரு முறை தான் விஜயம் பண்ணுவார். அதனால் ஏகப்பட்ட கூட்டம், நிற்க கூட இடமே இல்லை. அப்போது ஒரு தம்பதி கை குழந்தையோட வரிசையில் நின்றுட்டு இருந்தா. அவள் இருக்கிறத மகா பெரியவா பார்த்த உடனே பக்கத்தில் இருந்த அணுக்கு தொண்டர்கிட்ட அந்த தம்பதியை அழைச்சிட்டு வர சொன்னார். அவரும் பெரியவா அவளை கூப்பிடுறான்னு கையோடு அழைச்சிட்டு வந்து பெரியவா முன்னாடி நிறுத்தினார். அவள் முகத்தில் ஏகப்பட்ட சோகமும் வறுமையும் தலைவிரிச்சு ஆடின்னு இருந்தது.
சாமி, எங்களுக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்னு ரெண்டு பேரும் வாயை திறந்து பேசுறதுக்கு முன்னாடியே.
உங்கள் கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியறது. கடவுள் புண்ணியத்தில் கை கால் நன்னா இருக்கு, உழைக்கிறையான்னு கேட்டார் மகா பெரியவா. அதுக்கு அந்த கணவர், சுவாமி, நான் மூணு வேளை சாப்பிட்றேனோ இல்லையோ, என் மனைவியையும் என் குழந்தையையும் பார்த்துக்கிறதுக்காக நாள் பூரா உழைக்கிறேன், கிடைக்கிற எல்லா வேலையும் செய்கிறேன். வாழ்க்கை இப்படியே போயிடுமோன்னு பயமாக இருக்குது சாமி. ஒரு சில நாட்கள் சுத்தமாக வேலை கூட கிடைக்கிறதில்ல. அப்படியே வந்தாலும் சம்பளம் ரொம்ப கம்மியாக வருது. புதுசாக ஏதாவது தொழில் தொடங்கலான்னு சேர்த்து வச்ச நகை பணம் எல்லாத்தையும் கொண்டு போய் முதலீடு போட்டால் அந்த தொழிலும் நஷ்டமாயிடுது. சாமி, வாழ்க்கையில் இதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னே தெரியல. மகா பெரியவா முன்னாடி கதறி அழுதுட்டார். அப்போ மகா பெரியவா, உனக்கு கடவுள் மேலே நம்பிக்கை இருக்கான்னு கேட்டார். என்ன சாமி இப்படி கேட்குறீங்க? கடவுள் மேலே நம்பிக்கை இருக்கிறதுனால தான் நான் இங்கே வந்து நிற்கிறேன். உங்கள் முகத்தை பார்த்ததுமே என் பாதி கஷ்டம் போன மாதிரி இருக்கு, என் பாரம் குறைஞ்சி போச்சு. என்னவோ தெரியல, உங்ககிட்ட வந்ததுக்கப்புறம் என் கஷ்டம் தீர்ந்து போயிடும்னு ஒரு நம்பிக்கை எனக்கு வந்திருக்கு. நீங்கள் தான் சாமி ஆசீர்வாதம் பண்ணணும்னு அந்த கணவர் தன் மனைவியோடு சேர்ந்து பெரியவா காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணினார். அப்போ பெரியவா வந்திருந்த எல்லாரையும் பார்த்து பேசினார். சில பேருக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தாலும் ஒழுங்காக கடவுளை கும்பிடுறதே இல்லை. கடவுள்கிட்ட கேட்டால் உங்களுக்கு கிடைக்காதது எதுவுமே இல்லை. இப்போ நான் ஒரு மந்திரம் சொல்லித்தரேன். இந்த மந்திரத்தை சொல்லறச்சே பண கஷ்டங்கள் போய் நினைச்ச காரியங்கள் அனுகூலமாகும்னு அந்த மந்திரத்தை சொன்னார். ஓம் தனகார திருஷ்டியை நமக, ஓம் ஜெயந்தாய நமக. ஓம் தனகார திருஷ்டியை நமக, ஓம் ஜெயந்தாயை நமக. இந்த மந்திரத்தை காரிய அனுகூலத்துக்காகவும் ஜபம் பண்ணலாம், பணவரவுக்காக ஜபம் பண்ணலாம், தொழில் விருத்தி அடையிறதுக்காகவும் ஜபம் பண்ணலாம். ஆனால் இந்த மந்திரத்தை நம்பி மட்டுமே உன் வாழ்க்கை நடத்திடக்கூடாது. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் உன்னோட கடின உழைப்புங்கிறது ரொம்ப முக்கியம்.
உன்னோட கடின உழைப்பை போட்டு உன்னோட வேர்வை சிந்தி உழைச்சி அதுக்கப்புறம் கூட இந்த மந்திரத்தை சொல்லு, உனக்கான பலன் கிடைக்கும்னு அந்த குடும்பத்துக்கான கஷ்டத்தை போக்குற மந்திரத்தை சுவாமி அருளினார். இந்த மந்திரம் அந்த குடும்பத்துக்காக மட்டும் சொல்லப்பட்டது இல்லை, எல்லாருக்காகவும் சொல்லப்பட்டது. ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.